தமிழ்நாட்டில் தெலுங்கு, இந்தி பேசுபவர்கள் எத்தனை பேர்? புதிய அறிக்கையில் தகவல். இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள தலைமை பதிவாளர் மற்றும் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் தமிழகத்தில் பேசப்படும் மொழிகள் பற்றிய விவரங்களை 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வெளியிட்டார். தமிழகத்தில் 97.03% மக்கள் திராவிட மொழிகளையே பேசுகின்றனர் என்று குறிப்பிடுகிறது மொழி அட்லஸ். இந்தியாவில் பேசப்படும் 17 திராவிட மொழிகளில் 14 மொழிகள் தமிழகத்தில் பேசப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. 32 மாவட்டங்களில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு முடிவுகளில் தமிழகத்தில் தமிழ் பேசும் மக்களின் எண்ணிக்கை சுமார் 6.4 கோடி, 6,37,53,997. தமிழக மக்கள் தொகையில் இது 91.07% ஆகும். தமிழைத் தொடர்ந்து சுமார் 42 லட்சம் பேர், 42,34,302 தெலுங்கு மொழியை பேசுகின்றனர். தமிழக மக்கள் தொகையில் இது 6.05% ஆகும். Kannada பேசும் மக்களின் எண்ணிக்கை சுமார் 12.8 லட்சம், 12,86,175. தமிழக மக்கள் தொகையில் இது 1.84% ஆகும். சுமார் 7.3 லட்சம் பேர், 7,26,096 மலையாளம் நபர்கள் பேசுகின்றனர். தமிழக மக்கள் தொகையில் இது 1.04% ஆகும். தமிழகத்தில் 3,93,380 நபர்கள் இந்தி பேசுகின்றனர்.